தும்மலை உடனடியா நிறுத்துற முயற்சிகள்ல நம்ம இறங்கணும் அப்படின்னா என்ன ஆகும்? இயல்பா வெளியேற வேண்டிய சளி அப்படிங்கிற கழிவு சைனஸ் பகுதியிலேயே தங்கிடும். ரசாயன மருந்துகள் மூலம் நாம தும்மலை அடக்க முயற்சிக்கும் போது திரவ வடிவத்துல இருக்கிற அந்த சளி அப்படிங்கிறது பொடியா மாறி சைனஸ்ல ஒட்டிக்குது. இதனால தும்மல் நின்னு போயிடும். ஆனா உடல்ல இருந்து வெளியேற வேண்டிய கழிவான சளி இன்னொரு வடிவத்துல நம்மளோட உடல்லையே தங்கிடுது. மறுபடியும் உடல் இயற்கையான எதிர்ப்பு சக்தியை பெறும் போது தூளா இருக்கிற சளி மறுபடியும் திரவமா மாறி தும்மல் மூலம் வெளியேற தொடங்குது. இப்படித்தான் நமக்கும் நம்மளோட குழந்தைகளுக்கும் அடிக்கடி சளி இருந்துகிட்டே இருக்கு. இயற்கையான முறையில சளி வெளியேற நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா தும்மல் முழுசும் நின்றும். தவறான உணவு பழக்கங்களை நம்ம சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் சளி நம்மளோட உடல்ல உருவாகாம பாத்துக்கலாம். ரசாயன மருந்துகள் மூலம் தும்மலை அடக்குறதுனால சைனஸ் பகுதி பாதிக்கப்பட்டு நிரந்தரமான தலைவலியும் மூக்குல நீர் வடிகிறதும் மறுபடி மறுபடி உருவாகும். மைக்ரேன் அப்படின்னு சொல்லப்படுற காரணமில்லாத தலைவலி இந்த தும்மலை அடக்கிறதுனால தான் உருவாகுது. இங்க ஒரு சித்தர் பாடலை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தும்மலை தடைதான் செய்தால் தொடுத்திடும் தலைநோய் உண்டாம் அப்படின்னு ஒரு சித்தர் பாடல் சொல்லுது. இப்படி தும்மலை அடக்குவதற்காக நாம பயன்படுத்துற அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியேற வேண்டிய கழிவுகளை உடல்லையே அடக்கிடுறதுக்காகவே பயன்படுது. ரசாயன மருந்துகளால இந்த மாதிரி கழிவுகளை அடக்கிறதுக்காக ஒவ்வாமை மருந்துகள் கொடுக்கப்படுது. இது தற்காலிகமா எதிர்ப்பு சக்திய அடக்கி வைக்குது. இப்போ மறுபடியும் தூசி மூக்குக்குள்ள போக முயற்சித்தது அப்படின்னா உடல் அதை எதிர்க்கிறது இல்லை. உடலுக்கு கெட்டது விளைவிக்கிற தூசி, குளிர்ச்சி, வெப்பம் மாதிரியான பொருட்கள் உடலுக்குள்ள போயிடுது. சுவாச குழாய் வழியே உள்ள போற தூசி எங்க போகும் அப்படின்னு தெரியுமா? நேரடியா நம்மளோட நுரையீரலுக்கு தான். தும்மல் மூலம் தூசிய வெளியே தள்ளுற அந்த எதிர்ப்பு சக்தியான அமைப்பை நாம ரசாயன மருந்துகள் மூலம் கட்டுப்படுத்துறதுனால அடுத்தடுத்து மூக்குக்குள்ள நுழையிற தூசி நேரடியா நுரையீரலுக்குள்ள போயிடுது. நுரையீரலோட பிரதானமான வேலை சுவாசிக்கிறது. இந்த சுவாசிக்கிற வேலையை நிறுத்திட்டு உள்ள வந்த தூசிய வெளியேற்ற முடியுமா என்ன? இப்ப